எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வறுத்து அரைச்ச சாம்பார் பொடி. நம்ம பொதுவாகவே பச்சையாக நம்ம சாமான்களை மிஷினில் கொடுத்து அரைக்கிறத விட எல்லா சாமான்களையும் நல்லா வறுத்து, அது நான் கொஞ்சம் ஆயில் விட்டு வறுப்பேன். கர்நாடகா ஸ்டைலில் வந்து நாங்கள் ஆயில் விட்டு தான் வறுப்போம். நல்ல வாசனையாக இருக்கும். ரொம்ப நேரம் உங்களுக்கு சாம்பார் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இது பர்ஃபெக்டாக வறுத்து அரைக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மல்லிப்பொடியும் நம்ம எப்படி அரைக்கலாங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த மல்லிப்பொடி, சாம்பார் பொடி இருந்தால், மிளகாத்தூள் இருந்தால் வத்த குழம்புக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஜீரகப்பொடி. இந்த 3 பொடி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க.
சிம்பிளாக நம்ம வீட்டிலையே கொஞ்சமாக நம்ம அரைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் அளவுகள் கரெக்டாக சொல்கிறேன். சில பேர் டெய்லி சாம்பார் பண்ணால் நிறைய சாம்பார் பொடி வேணும். ரொம்ப அக்கேஷ்னலாக அது வேலைக்கு போகிறவங்களாம் டெய்லி சாம்பார் பண்ண மாட்டாங்க, வெரைட்டி ரைஸ் பண்ணுவாங்க. கொஞ்சமாக வீட்டிலேயே நம்ம அரைக்கணும்னா கரெக்டான மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னா 100 கிராமுக்கு நான் எல்லாமே சொல்கிறேன். 100 கிராம் மல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். 100 கிராம் மல்லி அப்படின்னா உங்களுக்கு ஒரு 65லேருந்து 70 கிராம், இது எல்லாமே நான் கிராம் கணக்கில் அளந்து வச்சுட்டு இருக்கேன். மிளகா காரத்துக்கு இந்த சாத்தூர் மிளகா, கலருக்காக இதை வச்சுட்டு இருக்கேன். இது காஷ்மீரி சில்லி. இது வேண்டாம்னா முழுக்கவே ஒரே மிளகா எடுத்துக்கோங்க. 65லேருந்து 70 கிராம் வச்சுட்டு இருக்கேன். அதே போல் சாதாரண சாம்பார் கரண்டி பாருங்க, இந்த கரண்டியில் 20 கிராம், அதாவது ஒரு அரை கிலோ அப்படின்னா உங்களுக்கு 100 கிராம் வேணும். 100 கிராமுக்கு 20 கிராம் நான் கடலைப்பருப்பு, 20 கிராம் உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். அரிசிலாம் நான் சேர்க்க போகிறது இல்லை. இந்த மாதிரி பிசி பெருங்காயம் கிடைக்காது, அது கியூப் கியூபாவாக இருக்கும். ஒரு 5 பீஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஒரு டீஸ்பூன் உங்களுக்கு டீஸ்பூனில் வெந்தயம், 1.5 டீஸ்பூன் ஜீரகம், இவ்வளோதான். இதை வந்து நான் ஆயில் போட்டு வறுப்பேன். பொதுவாக நாங்கள்லாம் கர்நாடகா சைடில் மாத்துவ பிராமின்ஸில் வந்து ஆயில் விட்டு தான் வறுப்போம். நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் காத்தால பண்ண சாம்பார் வந்து சாயங்காலம் வரைக்கும், அது வெயில் காலத்தில் கூட உங்களுக்கு வீணாக போகாது. ஏன்னா நம்ம இதை வறுத்து அரைக்கிறதுனால. இந்த வறுக்கமா வேண்டாம், அதாவது எங்களுக்கு வந்து ஆயில் போட்டு வறுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரையாக கூட வறுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆயிலில் வறுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ வாசனையாக இருக்கும். வத்த குழம்பு கூட இந்த பொடியவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இதில் அரிசி சேர்க்க போகிறது இல்லை. சில பேர் கொஞ்சமாக பருப்பு போட்டு நிறையா காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே 20 கிராமுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. நான் அரிசி சேர்க்க போகிறது இல்லை. இப்போ இதை எப்படி வறுக்கலாங்கிறதையும் பார்க்கலாம். நான் இன்றைக்கி வறுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நல்ல வாசனையாக இருக்கும். அப்படியே ஒரே வானல்லே ஒன் பை ஒன்னாக எப்படி வறுக்க போகிறேங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஆயில் காஞ்ச உடனே ஃபஸ்ட்டு நம்ம போட வேண்டியது பெருங்காயம். பெருங்காயம் பொரியறதுக்கு மட்டும் நல்ல டைம் கொடுக்கணும். நம்ம ஒழுங்காக பொரியலன்னு வச்சுக்கோங்க, மிக்சியில் அரைக்கிறப்ப அது மாட்டினோடும் பிளேடில். இப்போ பாருங்க, அடுத்தது பருப்புகள் போடுறேன். அதாவது துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு. இது வந்து வறுபடுறதுக்கு டைம் எடுக்கும். அதனால இதை ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கணும்.
சாரி, நான் வந்து உளுத்தம்பருப்புன்னு சொல்கிறதுக்கு பதிலாக துவரம் பருப்புன்னு சொல்லிட்டேன். சாம்பாருக்கு அப்படின்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. ரசப்பொடி அப்படின்னு சொன்னால் அதுக்கு துவரம் பருப்பு. நாங்கள் ரசப்பொடி தனியாக, சாம்பார் பொடி தனியாக தான் அரைப்போம். ஃபஸ்ட்டு நான் இப்போ சாம்பார் பொடி காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும் விருப்பப்பட்டால் ரசப்பொடியும் ஒரு நாள் வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 30 செகண்ட் அது வறுபடுறப்ப இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கலர் வந்துடும். இந்த நல்ல ஆயில் இப்படி இருக்கிற ஸ்டேஜ்லேயே கருவேப்பிலை போட்டுருவோம். எல்லாருமே கருவேப்பிலை வந்து கடைசியில் போடுவாங்க. ஆனால் இதில் மாய்ஸ்சர் இருக்குது இல்லையா, அதனால இதோட நல்லா வறுபடணும் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகும்னா இந்த ஸ்டேஜ்லேயே போட்டிங்கன்னா இந்த ஆயில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு வந்துடும். ஒரு 30 செகண்ட் ஆயிருக்கு. இப்போ எடுத்து வச்ச 100 கிராம் மல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ மல்லியும் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுத்து, நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், லாஸ்ட்டாக நான் இந்த மிளகா போடுறேன். இந்த மிளகாவை தான் ஸ்லோவில் வச்சுக்கணும். ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மிளகாவும் அந்த ஆயில் கோட்டிங் ஆகணும். நல்லா 2 கரண்டியால் அதை பாருங்க இந்த மாதிரி செஞ்சு விடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் ஆகும். அந்த 3 நிமிஷத்துக்குள்ள மிளகாவும் உங்களுக்கு வறுபட்டுடும். அந்த மல்லி பருப்பெல்லாம் 100% நல்லாவே வறுபட்டுடும். ஒன் டே வராது. நீங்கள் உங்களுக்கு இது நான் கொஞ்சமாக சொல்கிறேன். உங்களுக்கு 1 கிலோ வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக அந்த அளவுலாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிஷினில் அரைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆயில் போடாமல் தனித்தனி தனியாக வறுக்கணும். மல்லி தனியாக, கடலைப்பருப்பு தனியாக, உளுத்தம்பருப்பு தனியாக. கொஞ்சம் நிதானமாக நீங்கள் வறுத்தீங்கன்னா நல்லா சாம்பார் அவ்வளோ வாசனையாக வீடே மணக்கும். அந்த அளவுக்கு சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கும். இதை பாருங்க, ஒரு 3-4 நிமிஷம் இதை வறுக்கணும். மொத்தமே எனக்கு ஒரு 7 நிமிஷம் தான் ஆகும். இதை நான் அரைச்சி வச்சேன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 20 நாளைக்கு வரும். டெய்லி நான் சாம்பார் பண்ணால் கூட 20 நாளைக்கு எனக்கு இந்த சாம்பார் பொடி கிடைக்கும். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, வறுக்கிறப்ப அந்த சத்தம் பார்த்தீங்களா, மிளகாலாம் நல்லா உங்களுக்கு வறுபட்ட நல்லா அந்த கரகர கரகரன்னு சத்தம் கேட்குது. இப்போ நான் பாருங்களேன் இந்த கருவேப்பிலையை பாருங்க மொறு மொறுன்னு இருக்கு. இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் கருவேப்பிலை போட்டிங்கன்னா அதில் உள்ள மாய்ஸ்சரில் என்ன ஆகும், பொடி வந்து சீக்கிரம் வண்டு பிடிக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால் நீங்கள் ஆயில் போட்டு வறுக்கிறப்பயோ இல்லை வெறுமனை வறுத்தாலும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்த உடனே இந்த கருவேப்பிலை சேர்த்துருங்க. நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. உங்களுக்கு வெயிலில் காய வச்சுட்டு அரைக்கணுங்கிற சௌகரியப்பட்டால் இதை வந்து அப்படியே ஒரு தாம்பாளத்தில் வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க மிக்சியில். இல்லைன்னாலும் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அதை நான் பொடி பண்ணுறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். சாம்பார் பொடி இப்போ நம்ம அரைக்க போகிறோம், மிக்சியில் அரைக்க போகிறோம். இந்த மிக்சி எப்போதுமே ட்ரையாக இருக்கணும், கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இன்கேஸ் நீங்கள் வெயிலில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வெயில் இல்லாமல் நீங்கள் வீட்லேயே ஒரு கிளாத் வச்சு தொடச்சிருந்தாலும் சரி, இந்த பிளேடுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு ஈரம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், வெறும் மிக்சியை போட்டு ஒரு நிமிஷம் சுத்த விட்டிங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு ஈரம் இருந்தால் இந்த ஃபுல்லாக வெளியிலெல்லாம் அந்த தண்ணி தெரிச்சிடும். அது மாதிரி 2 தடவை செஞ்சிங்கன்னா நல்லா தொடச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக இப்போ ட்ரையாக இருக்கும். அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. இல்லை வெயிலில் வைக்க முடியும்னா அந்த ஜாரையும் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சாம்பார் பொடி பொடி பண்ணலாம். இப்போ நான் வந்து எனக்கு வெயில் இருக்குது அப்படிங்கிறனால வெளியில் கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு இப்போ நான் பொடி பண்ண போகிறேன் சாம்பார் பொடி.
சாம்பார் பொடி வறுத்தாச்சு. அதை பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்தது மல்லிப்பொடி எப்படி பண்ணலான்றது பார்ப்போம். நாட்டு மல்லி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் நீங்கள் நல்லா ட்ரையாவோ இல்லை ஆயில் விட்டோ வறுத்துட்டு பொடி பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை வானலில் வறுக்கிறத பார்க்கலாம். ஒரு வானலை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு வறுக்கலாம், எண்ணெய் சேர்க்காமலும் வறுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் சேர்க்காமலே வறுக்கிறேன். நீங்கள் மிஷினில் கொடுத்து மல்லிப்பொடி அரைக்கிறதா இருந்தால் கூட இது மாதிரி வானலில் நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு நீங்கள் மிஷினில் அரைச்சிங்கன்னா 2-3 மாதத்துக்கு உங்களுக்கு வீணாகவே போகாது. நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் எந்த டிஷ் பண்ணாலும் நல்ல வாசனையாக இருக்கும். அந்த பச்சை வாசனை இருக்காது. அதுக்காக நான் அதனால எல்லாமே நாங்கள் ரசப்பொடி, சாம்பார் பொடி எல்லாமே வறுத்து தான் அரைப்போம். கொஜ்ஜு பொடி எல்லாமே நாங்கள் மாத்துவ சம்பிரதாயம் சரி, கர்நாடகா ஸ்டைல்லையும் சரி வறுத்து தான் அரைப்போம். அதுக்கு டேஸ்ட்டே உங்களுக்கு தனி. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். மல்லி எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னா இதுவே உங்களுக்கு கடுகு பொரியிற மாதிரி லேசாக ஒரு மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். இந்த பாருங்க, பொரியுது பாருங்க ஒவ்வொன்றா. நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுட்டே வாசனை அவ்வளோ நல்லா வரும். மல்லி வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சுக்குமல்லி காப்பியும் இதை நான் வச்சு எப்படி தயார் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு வந்தோடனே இதை நல்லா ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம். பிளேட்டில் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நான் சாம்பார் பொடி மிக்சியில் பொடி பண்ண ஜார்லேயே பொடி பண்ண போகிறேன். அடுத்து ஜீரக பொடி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுத்தது ஜீரக பொடி, இது ஒரு அரை கப் எடுத்துகிட்டு இருக்கேன். இதையும் ட்ரையாக வறுத்துக்கலாம். வானலில் ஜீரகத்தை சேர்த்துண்டு இதை ஸ்லோவில் வைக்கணும். ஃபாஸ்ட்லலாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு பக்கம் வறுபட்டுடும், ஒரு பக்கம் வறுபடாது. ஒரே மாதிரி கலர் வரணும். லைட் ப்ரௌன் கலர் நான் அதை காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு கலர் மாறிண்டே இருக்குது. நல்ல ப்ரௌன் கலராக வேணும் அப்படின்னா அந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் இதுலேயே இந்த சூட்லேயே வச்சுருந்தாலே இது நல்லா கலர் கிடைக்கும். இதை அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ மல்லிப்பொடியை அரைச்சிட்டு அடுத்து ஜீரக பொடி அரைக்கலாம் மிக்சியில். பாருங்கள் வீவர்ஸ், சாம்பார் பொடி, வறுத்த மல்லிப்பொடி, வறுத்த ஜீரக பொடி மூணுமே செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த பொடி எனக்கு கிட்டத்தட்ட 20லேருந்து 25 நாளைக்கு வரும். ஒரு 2.5 ஸ்பூன் டெய்லி நான் சாம்பார் பண்ணால் கூட ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் போடுவேன். வத்த குழம்புக்கும் இந்த சாம்பார் பொடி, வரட்டு மல்லி, அதாவது மிளகாத்தூள், இந்த மல்லித்தூள் போட்டு நீங்கள் கொஜ்ஜு பண்ணுங்க, அதாவது வத்த குழம்பு பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வறுத்த ஜீரக பொடி வந்து நிறைய நம்ம நார்த் இந்தியன் டிஷ்ஷுக்கெலாம் பண்ணுவோம். இந்த அதாவது டெலிவரி ஆனவங்களுக்கு நாங்கள் வந்து இதோட கருவேப்பிலையும் வறுத்து கொஞ்சம் உப்பு போட்டு வச்சு விடுவோம். முதல் பிடிச்ச சாதம்னு சொல்லி அந்த நெய் விட்டு சுட சுட சாதத்தில் இதை ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் அடுத்து குழம்பு ரசம் கொடுப்போம். அதே மாதிரி பொரியல்லாம் பண்ணால் நம்ம மிளகா சேர்க்காம இந்த பொடியை தூவி தான் நாங்கள் பொரியெல்லாம் பண்ணுவோம். அது டெலிவரியான லேடிஸ்க்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது இந்த ஜீரக பொடி. அது வறுத்து பண்ணுங்க, அப்போ தான் கசப்பு இல்லாமல் இருக்கும். இந்த 3 பொடிகளும் அவசியம் உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. ரொம்பவே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.